ஹலோ, எங்கடா நிக்க? அஞ்சு நிமிஷம் தான் சந்தியில நிப்பேன், அதுக்காக நான் நிக்க மாட்டேன். டக்குனு வா, குயிக்கா வா, குயிக்கா வா.
இந்த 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 வாரம் இந்த வாரம்டா.
தம்பி தம்பி கொஞ்சம் பொறு, நீ பொறு, உன்னோட சொல்லிக்கேன்பா. இந்த ரோட்ல போலீஸ் நடமாட்டம் கூட வைக்குது, சரியா?
ஓ,
என்ன முனை கடத்தினீங்கன்னா இனி சாமான் உனக்கு கிடைக்காது. எவ்வளவு சாமான் வேணும் உனக்கு?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கல.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் துண்டு இல்லை, ஐயாயிரம் ரூபா தான் ஒரு பார்சலாக இருக்கு. வேணுமுண்டா எடு.
பிள்ளைக்கு பால் வாங்கணுமே, ஐயாயிரம் ரூபா தானே.
என்ன யோசிச்சுட்டு நிக்கா? டைம் இல்லை, போலீஸ் நடமாட்டம் மிக்குவா இன்னைக்கு.
சரி சரி சரி, நீ சாமான தாங்க, பாலும் சீனி மர பார்ப்போம்.
இந்த இந்தா புடி,
இவன் வாரம் அவசரமா போகணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்து விடத்த நிக்கான்.
எடு எடு எடு, இன்னைக்கு நிக்கப்படா, எடு எடுறா.
என்ன வந்தா விடத்த நிக்க சொல்றா, போக சொல்ற, என்ன செல்ல, என்ன விஷயம் செல்ல, என்ன போனா ஒருத்தனை சந்திச்சா என்ன விஷயம் செல்லு?
சரி எடு எடு, நான் அங்கே சொல்றேன், எடு எடு போ. ஆ இன்னைக்கு நிக்காம அங்கால எடு, நான் சொல்றேன் எடு.
அதான் ஏன் ஏன் எவ்வளோ அவசரப்படுற, என்ன பிரச்சனை?
ஆ ஏ உனக்கு தெரிஞ்ச என்ன செய்ய போறா நீ?
இல்ல அதுக்கு இல்லடா, வந்தா விடத்த போனா ஒரு பொடியம் வந்தா என்னமோ வாங்கினா போறான், என்ன பிரச்சனை செல்லன்?
அது எந்த பிஸ்னஸ் மச்சான்?
பிசினஸ்டா என்னடா பிசினஸ் பண்றா?
பிஸ்னஸ் தெரியாது உனக்கு?
ஏதான் என்ன அதான் எல்லாரும் என்ன செய்யுது,
எல்லாரும் எல்லாரும் செய்கிறதா மச்சான், எல்லாரும் செஞ்சுதான் மச்சான் கோடி கோடியா சம்பாதிச்சிட்டு இருக்கான். ஐசி பிஸ்னஸ் தான் மச்சான்.
அதைத்தான் என்ன தடா.
ஆ
டேய் என்னடா இதெல்லாம் உனக்கு நல்லா வளருக்கி, அவனோட வாப்பா எப்படிப்பட்ட ஆள், நீ எவ்வளவு நல்ல குடும்பத்துல உள்ள ஆள், நீ நீ என்னடா போயும் போய் இந்த கேவலமான வேலையை செய்கிறாய், பல குடும்பத்தை அழிச்சு நீ மட்டும் வாழணும்னு நினைக்கிறேடா, என்ன மனுஷன்டா நீ?
இங்கே உனக்கு தேவையில்லாத மச்சான், இது எந்த பிஸ்னஸ்? இதெல்லாம் மச்சான் வளர்றானு, இதெல்லாம் சும்மா குறுக்கு வழியால போறது, இதெல்லாம் உனக்கு தெரியாது. நீ உனக்கு என்ன தெரியும்?
சரி என் சரி என்னமோ உன்னோட வா உன்னோட வாரது இதான் மச்சான் கடைசி தர வேணாம்.
எப்படி போறதுக்கு உன்னோட மச்சான் நீ கேள்வியாட்டு நிக்க போடா எனக்கு சரியா? சில வார வருமானம் உனக்கு தெரியுமாடா? ஆ
டேய் மச்சான் டேய் நான் இங்கே பாரு, டேய் நண்பன்,
மணி மணிக்கு ஒருத்தன் வாரண்டான்டா.
நான் சொல்றதை கேளுறா, அடுத்தவனை அழிச்சு தான் நாம வாழணும்டா, அப்படி வாழ்க்கை நமக்கு வானாடா, இதை உர்றா, நீ சென்னா கேளுறா.
இப்ப யாரா இதெல்லாம் கேட்கா? நீ செல்றது நீ செல்றத இவனா கேட்பானா?
உனக்கும் பிள்ளைகள் இருக்கு, நாளைக்கு இதே நிலைமை உண்ட பிள்ளைகளுக்கு வந்தா நீ என்ன செய்வாய் மச்சான்?
போடா போடா, யாருமே கேட்க மாட்டா. இப்ப எல்லாத்துக்கும் இதுக்கு தான் இப்ப இருக்கானு. எவன் அழிஞ்சு போனானோ வருவாள், அவன் நல்லா இருக்கணும்.
சரி
அப்படித்தான் நான் நினைச்சிருக்கேன். நான் நல்லா இருக்கணும், எவன் அழிஞ்சு போனான்னு. நான் விப்பன் தான்டா, நான் விப்பன் தான். என்ன செய்வா நீ இப்ப இதுக்கு?
சரி என்னமோ நீ செஞ்சு சொல்ல மச்சான், நான் வாரம் போயிட்டு.
டேய் மச்சான், என்னடா காசெல்லாம்?
செல்லு செல்லு போண்டா.
இந்த காசை எடுத்து மோந்து பாருண்டா.
ஏ
இதுல ரத்த வாடை அடிக்குதான்னு மோந்து பாரு.
ஏ
உனக்கு தெரியுமா, கொஞ்சம் நேரத்துக்கு முதல்ல ஒரு வயசான ஆள் ஒரு ஆள் வந்து சந்திச்சாடா.
வந்தாரு.
குடும்பத்தோட எல்லாருமே தூக்குல தொங்கிட்டாடா.
என்னடா
நாலு பேர் நாலு உசிரை கொண்ட காசி மச்சான், சந்தோஷமா வச்சுக்கொள்ளு. இந்தா அள்ளி கொண்டுட்டு போய் இந்த இந்த காசி நாலு நாலு உசிரை எடுத்த காசி, பல குடும்பத்தை அழிச்ச காசி கொண்டுட்டு போய் உன்னோட குடும்பத்துக்கு நல்ல சாப்பாடு கொடு மச்சான்.
என்ன என்னடா காய்க்கா நீ? என்னடா
போ, உன்னோட குடும்பம் நல்லா வரும். போ, பல குடும்பம் அழிஞ்சு போயிட்டு போய் பார். போ, நாலு பேர் தூக்குலேயே தொங்கிட்டான்டா. போடா, இன்னுமாடா இதை விற்க போறீங்க, இன்னுமாடா இதை செய்ய போறீங்க, எத்தனை குடும்பத்துல அழிக்க போறீங்க? இதுக்கு மேலே எங்கடா நீங்க எல்லாம் திருந்த போறீங்க? போடா போறதுக்கு.
அதெல்லாம் ஒரு பொம்பளை நம்மளோட மார்க்கத்துல இருந்து இஸ்லாம இஸ்லாமிய மார்க்கத்துல இருந்துட்டு எப்படி இருக்கா கேவலம் கட்டவளே.
டேய் என்ன மச்சான் தனியை கத்திட்டு இருக்கியாய்?
தனியா காய்க்கிறியா? உண்ட குடும்பத்துல கோலத்தை பத்தி தான் காய்ச்சிருக்கீங்க. ஊரே உன்னை பார்த்து உண்ட குடும்பத்தை பார்த்து கேவலமா காய்க்கிறா. என்னடா வளர்ப்பு வளர்த்துருக்கீங்க?
எடா என்னடா எந்த குடும்பத்தை பத்தி
ஏ கையேறா வெக்கம் கட்டவனில ரோஷம் இல்லையாடா உங்களுக்கோ? அங்க அபாய போட்டு உன்னை தங்கச்சி இங்க பாடுறா என்ன ஆட்டத்தை ஆடுறாண்டு மூளை இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? மானமரியா போகுதுடா. அபாய போட்டுட்டு ஆடுறாள் அவள், அறிவில்லையா?
என்ன மச்சான் சொல்ற நீ கதை என்ன சொல்றடா?
இங்க பாருடா, இங்க பாருடா உன்ட தங்கச்சியே.
டேய் இது எங்களை பெரிய படம் மாள்றா.
இதையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. நானா தங்கச்சின்னு பழகுறீங்க. ஊரே கழிவு கழுவி ஊத்துறா அவங்கள. போடா போடா, கண்ணுக்கு முன்னிக்கா போங்கடா. மான மரியாதை போகுது, ஊர் மானம்.
பாப்பா? நம்மட எந்த தங்கச்சிக்கு பாப்பா நல்ல ஒரு மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் பாப்பா. அதுதான் நம்மட சும்மா. இப்ப
சரிம்மா,
புள்ளையே ஊரே கேவலமா காய்க்கிற அளவுக்கு இருக்கி. பெரியப்பாட்ட இந்த விஷயத்தை சொல்லி தமிழ் பெரியப்பா
வாங்கம்மா.
ஆ வந்துட்டாரு உத்தமன். என்ன காசை கேட்டு காசை கேட்ட வாராரு போல. பாப்பாக்கு மானுக்கு இதான் தொழில். ஆ வாங்க
நான் காசெல்லாம் கேட்டு வரல. நான் உங்கள்கிட்ட எனக்கு உங்களோட காசெல்லாம் தேவையில்லை. வார வழியில நம்மளோட தங்கச்சியை பத்தி நம்மளோட புள்ளைய பத்தி ஊரே கதைக்குது. நான் கேவலமா என்னால தாங்கிக்கலாமலுக்கு தான் உங்கள்கிட்ட செல்வம் மட்டும் வாரேன். டிக்டாக்குள்ள தங்கச்சி வீடியோவெல்லாம் போடுறாளே, நான் என்னன்னு பாக்குறலையா? நீங்க நீங்களும் கேட்கறலையா பெரியப்பா? என்ன
பார்த்தீங்களா, செல்ல வந்துட்டாரு பெரியப்பா. உங்களோட பெரியப்பா பெரியப்பா மகன் சொன்னீங்களே, பூத்தினீங்களே, வந்துட்டாரு செல்றதுக்கு.
அது
நம்மட புள்ளைய குறை. இப்ப நம்மட புள்ளைய எவ்வளவு நல்லா நம்ம காய்ச்சிட்டு இருந்தேன். முன்னோக்கு நான் செல்லி மன செல்லிருக்கேன் பாப்பா.
எந்த பிள்ளைய பற்றி கதைக்கிறதுக்கு நீ யாருடா?
இவன் தலையிட்டு வரப்படா நம்மட நம்மட குடும்ப விஷயத்தை. நம்மட புள்ள பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏன் சுதந்திரம் கொடுக்காம? நாம சுதந்திரம் கொடுக்கணும் பாப்பா. கொடுத்தா தான் அந்த பிள்ளை சரியா இருக்கும். இவனுக்கெல்லாம் என்ன பாப்பா தெரியும்?
இங்க பாரு நானா, நீ கதைக்கிறது பச்சை புள்ள, நாளைக்கு அவள் வாழ வேண்டிய பொம்பளை புள்ள.
டிக்டாக்ல ஆடினா என்ன, பாடினா என்ன, உனக்கு என்ன இது? உண்ட வேலை உண்ட வேலையை நீ பார்.
வாப்பா நானா இருக்கோம், உண்ட வேலையை மட்டும் பாரு. இல்லாட்டா அடியா இருந்தாலும் உனக்கு.
அல்லாஹ் நம்மளுக்கு அமானியமா தந்தது பொம்பளை. நாம குடும்பத்துல இருக்கிற நாம இதை பார்க்காமலுக்கு கேட்காமலுக்கு இருந்தா சரி வருமா நானா?
உன்னோட சொல்லிட்டேன், எந்த குடும்ப விஷயத்துல வரப்படாண்டு. என்னடா செஞ்சிட்டாள்? பெண்களுக்கு சுதந்திரம் வேணும் சரியா?
நானா
அவன் என்னடா செஞ்சிட்டாள்? டிக்டாக்ல பாட்டு தானடா போட்டாள். எவ்வளவு பேர்டா போடுறாளுகள்? அதெல்லாம் பார்க்காதே, இங்க மட்டும்தான் வந்துட்டு நில்லு.
நானா நம்ம பிள்ளையில நாம பாதுகாக்கணும் நானா. நாளைக்கு இன்னொருத்தர் கையில புடிச்சு கொடுக்கணும். நாளைக்கு இது கேவலமான இடத்துல கொண்டு போய் நித்தாட்டு நானா.
அதே உன்னோட சொல்லிட்டேன், எங்களோட விஷயத்துல வராதன்னு சொல்லிட்டேன். பாப்பாவும் மகனும் பார்க்க தெரியும் ரெண்டு பேருக்கும். உண்ட வேலையை மட்டும் நீ பாரு சரியா?
எனக்கும் தங்கச்சி ஆங்கிறதுக்காண்டி உன்னோட செல்வம்னு பார்த்தேன்.
உன்னா தங்கச்சி என்ன செய்யா இப்படியாடா நீ அவன் அவன் காய்க்கான்னு சொல்லி எங்கள்கிட்ட கொண்டுட்டு வார நீ? ஆ எவ்வளவு கௌரவமா வளர்த்துட்டு இருக்கேன் தெரியுமாடா அந்த புள்ளையே. ஆ டிக்டாக்ல பாட்டு போட்டா என்னடா என்னடா பாட்டு போட்டா கூத்து அடிக்காதல்றா. என்னடா இப்ப அதுல பிரச்சனை உனக்கு? பெண்களுக்கு சுதந்திரம் வேணும்டா. ஆ இனி இதெல்லாம் கொண்டுட்டு நீ வரப்படா இந்த வீட்டு வாசப்படி.
இதுதான் பெண்களுக்கு இதுதான் பெண்களுக்கு சுதந்திரம் நினைச்சா ஒன்றுமே செய்யலாது நானா. ஆனா ஒரு நாள் புரியும் உங்களுக்கு.
எங்களுக்கு நாங்க பாத்துக்கிறோம், நீ உண்ட வேலையை பாரு.
இன்னொரு வேலையை பார்த்தால் தலை குனிகிற வேலையா ப போயிட்டு
இந்தா போறாரு. இல்லைங்க, என்ன மகள் டிக்டாக் வீடியோ செஞ்சு ஒருத்தனோட கூட்டிட்டு ஓடிட்டாலாமே, வெக்கம் இல்லையா உங்களுக்கெல்லாம்? ரோஷமே இல்லையா உங்களுக்கு? இந்த புழப்பு புழைக்கிறத நீங்க நாக்க பிடிங்கிட்டு சாகலாம் போறாரு.
ஊருக்கு தலை காட்டையெல்லாம் போயிட்டு
ஹலோ, யாரு
ஹலோ, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கதைக்கிறேன்.
சொல்லுங்க?
உங்களோட தங்கச்சி வந்துட்டு விபச்சார விடுதியில பிடிபட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க.
என்ன சார்?
விபச்சார விடுதியிலிருந்து கைது செய்யப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க. அவசரமா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, சரியா?
சரி சார்.
மனே
பாப்பா, நம்மளோட தங்கச்சி விபச்சார விடுதியில் இருக்கலாம் பாப்பா. நம்மளோட மான மரியாதை எல்லாம் மீச்சு நம்மள.
ஒரு சாரி அடிக்குமானே தப்பா.
பாப்பா பாப்பா,
அல்லாஹ், என்னடா ஆச்சு? என்னடா ஷியா? என்ன நானா இது? என்ன நடந்த நானா? என்ன வாப்பா இப்படி கிடக்குற? என்ன இது?
அந்த வேலையான குடும்ப மானம் போய் என் வாப்பாட உசிறு மேய்த்து நீ சென்னை சரிதான்டா தம்பி, இங்க பாரு அந்த வாப்பாவை.
பாத்தீங்களா நானா? இதைத்தானே நானா நான் அண்டைக்கு வந்து சென்னேன். இழிவான செயலெல்லாம் இந்த நிலையில போய்தான் நானா நிற்கும். பாத்தீங்களா? தங்கச்சி இல்லை, குடும்பம் மானம் மரியாதை போய்த்து பாருங்க, வாப்பாட உசிறு கூட போய்த்து. இதனாலதான் சொல்றேன், நம்ம இழிவான எல்லா செயலுமே இந்த நிலைமையில தான் நானா போய் நிற்கும்.
தம்பி, இன்றைக்கு இந்த நிலைமை எனக்கு வந்துட்டு சிந்திக்காம யாரு இருக்காளோ அவளுக்கு நாளைக்கு இந்த நிலைமை வரும். அவ சிந்திச்சு எல்லாரும் செயல்படுங்க இதுக்கு பிறகு.